சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து கொரிந்து சபைக்கு பவுல் எழுதின முதலாவது நிருபத்தை தான் பார்த்து கொண்டே வருகிறோம். அவர் வந்து ஒரு காரணமாக தான் அந்த லெட்டர் எழுதுறாரு. அந்த சபைக்குள்ளே இருக்கிற பிரிவினைகள், அந்த சபைக்குள்ளே இருக்கிற பெருமைகள், அப்புறம் அவங்களுக்குள்ளே இருக்கிற சிலை வழிபாடு, சில ஒழுக்கக்கேடுகள், இது எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணி தான் அந்த லெட்டர் எழுதுறார். ஃபஸ்ட்டு ரெண்டு, முதல் அதிகாரம் ரெண்டாவது அதிகாரம் ரெண்டு அதிகாரத்தையும் ஞானத்தை குறித்து பேசுகிறார். ஏன்னா அவங்க வந்து ஞானத்துல தேறினவங்களா காணப்பட்டாங்க. உலக ஞானத்தை கொண்டு சுவிசேஷத்தை அறிவித்து ஆத்மாக்களை ஆதாயப்படுத்த முடியாதுங்கிறத பவுல் தெள்ள தெளிவா சொல்லுகிறார். மூன்றாவது அதிகாரத்துல பெருமையை குறித்து அட்ரஸ் பண்ணுகிறார். நான்காவது அதிகாரத்துல இந்த பெருமையை தான் அட்ரஸ் பண்றார். மூன்றாவது அதிகாரத்துல எந்த எப்படி அவங்க பெருமை பாராட்டுறாங்க, பவுலை சேர்ந்தவன் அப்பல்லோவை சேர்ந்தவன் சொல்லும்போது நாங்கெல்லாம் யாரு அப்படிங்கிறத சொல்லிட்டு எப்படி உண்மையாவே இருக்கணும், இந்த பெருமை ஏன் இருக்கக்கூடாதுங்கிறத இந்த ஃபோர்த்து சாப்டர்ல சொல்ல வர்றார். நான்காவது அதிகாரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்படியாக எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்கரக்காரன் என்றும் எண்ணிக்கொள்ள கடவன். அப்போ அவர் இந்த வார்த்தை வாசிக்கும் போதே நமக்கு தெரியும்ல, எங்களை நீங்க எப்படிதான் பார்க்கணும் அப்படின்னா கிறிஸ்துவின் ஊழியக்காரன், அதாவது எஜமானனுக்கு எப்படி ஒரு வேலைக்காரன் அப்படின்னு ஒரு பட்டம் இருக்குமோ அது மாதிரி தேவனுக்கு நாங்க ஊழியம் செய்கிறவங்க, அவருடைய ரகசியத்தின் பாதுகாவலர். அப்படிதான் நீங்க என்ன பார்க்கணுமே ஒழிய பவுல் நான் ஞானமிக்கவர்னோ, அவர் வந்து சுவிசேஷத்தை நன்கா பிரசங்கிக்கிறவனோ, இல்லை நிறைய தேவன்கிட்ட இருந்து வார்த்தையை பெற்றவர்னோ என்னுடைய பேக் சைடை பார்க்காதீங்க. அதாவது எனக்கு பின்னாடி கர்த்தர் எனக்கு கொடுத்ததை பார்க்காதீங்க, அவருக்கு நான் என்ன பண்றேன், ஜஸ்ட் வேலைக்காரன், அவ்வளவுதான், அவ்வளவு மட்டும்தான் நீங்க என்ன பார்க்கணும் அப்படிங்கிறார். மேலும் உக்கரா உக்கிரானக்காரன் உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியம். அப்படி ஒரு வேலைக்காரனா, எந்த ஒரு எஜமானனுக்கும் ஒரு வேலைக்காரன் இருந்தா அந்த வேலைக்காரன் எப்படிப்பட்டவனா இருக்கணும், உண்மை உள்ளவனா இருக்கணும். அப்படி உண்மை உள்ளவனா இருக்கானா இந்த வேலைக்காரன், இந்த பவுலாகி இந்த வேலைக்காரன் உண்மை உள்ளவனா இருக்கானா, நீங்க அதை பாருங்கணும். இப்படி நீங்க ஒவ்வொருவரையும் அவர் வந்து தன்னை அட்ரஸ் பண்ணும்போது ஒரு தேவனுடைய மனுஷன் தன்னை எப்படி பார்க்கணுங்கிறத சொல்றாரு. ஆயினும் நான் உங்களாலேயாவது மனுஷனுடைய நியாய நாளின் விசாரணையினாலேயாவது தீர்ப்பை பெறுவது எனக்கு மிகவும் அற்ப காரியமாய் இருக்கிறது. நானும் என்னை குறித்து தீர்ப்பு சொல்லுகிறதில்லை. அப்ப அவர் என்ன சொல்றாரு, மனுஷனுக்கு முன்பாக நான் எப்படிப்பட்டவனா இருக்கணும், நீங்க என்னை எப்படி தீர்ப்பிடுறீங்கிறது எனக்கு முக்கியம் கிடையாது. அதேதான் நானும் என்னை குறித்து தீர்ப்பு சொல்லுகிறதில்லை. ஏன்னா என்னிடத்தில் நான் யா யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆதிலும் அதனால் நான் நீதிமான் ஆகிறதில்லை. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே.
அப்புறம் ஒரு வேலைக்காரனை குறித்து யாரு தான் தீர்ப்பு சொல்லணும்னா அது எஜமான் தான் தீர்ப்பு சொல்லணும். இந்த வேலைக்காரன் நல்லா வேலை செய்யறானா இல்லையான்னு அவர் ஒருத்தரை தவிர நீங்க யாருமே என்ன ஜட்ஜ் பண்ண முடியாது. இன்னைக்கு நான் பிரசங்கம் பண்றதை வச்சு பவுல் ரொம்ப சிறந்தவர், அவர் வல்லவர், அவர் நல்லவர்னு நீங்க என்ன செய்யாதீங்கன்னு முடிவு கட்டாதீங்க. அதே போல நானும் எப்பா நம்ம கர்த்தருக்காக எத்தனை ஆத்மாக்களை ஆதாயப்படுத்துறோம், நம்ம போற இடமெல்லாம் ஆத்மாக்களை ஆதாயப்படுத்துறோன்ட்டு நான் உண்மையா வேலை செஞ்சாலும் நான் என்னை என்ன செய்ய மாட்டேன், நானே என்னை ஜட்ஜ் பண்ணிக்க மாட்டேன். என்னுடைய ஊழியத்தை வச்சு நான் செய்யற காரியத்தை வச்சு நான் என்னை ஜட்ஜ் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, ஆத ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளிலே மறந் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளை வெளிப்படுத்துவார். அப்போது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். அப்ப இந்த இடத்துலதான் அந்த மெயின் பாயிண்டே அவர் வந்து அட்ரஸ் பண்ணுகிறார். அப்போ கர்த்தர் வர்ற நாளில தான் என்னைக்கு என்ன தெரியும்னா, உண்மையாவே அவன் இருதயத்துல என்ன எண்ணத்தோட இதெல்லாம் செய்தார் அப்படின்னு ஒவ்வொருவர் இருதயத்திற்குள்ள இருக்கிற மறைவான அந்த இருளை தேவன் வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்போதுதான் எல்லாமே வெளியரங்கமாகும். அப்போ அப்போதான் அவனுக்குரிய ஆக்சுவல் புகழ்ச்சியே கிடைக்கும். அது வரைக்கும் ஒருத்தன் இருதயத்திற்குள்ள என்ன இருக்குன்னு நீங்க தெரியாம அவனை வீணா புகழ்றதோ அவனை நீங்களே நியாய தீர்ப்பிடுகிறதோ செய்யாதீங்க அப்படின்னு சொல்றார். ஏன் அப்படி சொல்றாருன்னா, இந்த கொரிந்து சபையில இருக்கிறவங்க ரொம்ப ஞானம் மிக்கவங்களா, ரொம்ப சம்பூரணம் உள்ளவங்களா, எல்லாவற்றிலும் நிறைவுள்ளவர்களாக காணப்பட்டதுனால அவங்க எப்படி நினைச்சுக்கிறாங்க, தாங்களையே ரொம்ப நல்லவங்களா நினைச்சுக்கிறாங்க. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, அந்த ஞானத்தை பயன்படுத்தி நிறைய காரியங்களை தீர்ப்பிடுறாங்க. அதனால தான் நான் பவுலால ஞானஸ்தானம் பெற்றவன், என்னை நடத்தினவர் பவுலுங்கிற பெருமை சிலருக்கு இருந்தது, சிலருக்கு அப்பல்லோவை குறித்து இருந்தது. இப்படி ஒவ்வொருவரும் அவங்களை யார் நடத்துறாங்களோ அவங்களை குறித்ததான பெருமைக்குள்ளாக அவங்க இருந்தாங்க. அதனால சொல்றாங்க, நீங்க நடத்தங்களை வச்சு பார்க்காதீங்க, அவங்க வெறும் வேலைக்காரங்க தான். அவங்க இருதயத்துல என்ன இருக்குங்கிறதோ, யார் இருதயத்துல என்ன இருக்குங்கிறதோ கர்த்தர் தான் வெளிப்படுத்துவாரு. அதனால எந்த மனுஷனையும் குறித்து நீங்க பெருமை பாராட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சகோதரரே, எழுதப்பட்டதற்கு மிஞ்சி எண்ண வேண்டாம் என்று நீங்கள் எங்களாலே கற்றுக்கொள்ளவும், ஒரு ஒருவனும் ஒருவனின் நிமித்தம் மற்றொருவனுக்கு விரோதமாக இருமாப்படையாதிருக்கவும் நான் உங்கள் நிமித்தம் என்னையும் அப்பல்லோவையும் திருஷ்டாந்திரமாக வைத்து இவைகளை எழுதினேன். இது இங்கிலீஷ்ல இன்னும் இன்னும் கிளியரா, இன்னும் கொஞ்சம் ஈஸியா தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. I have applied all these things to myself and Apollo for your benefit. நான் இப்போ உங்ககிட்ட சொன்னேனே, அதைத்தான் நானும் அப்பல்லோவும் ப்ராக்டிஸ் பண்றோம். எப்படி நாங்க எங்களையே வெறுமையான பாத்திரமா நினைச்சுக்கிறோம். நாங்க எங்களை நம்ம தேவனுக்கு வெறும் வேலை தான் செய்யறோம், நாம ரொம்ப நல்லா வேலை செய்யறோம்னு எங்களையே நாங்கள் பெருமை பாராட்டிக்கிறதும் இல்லை, நாங்க எங்களை சுய மதிப்பீடு செய்து கொள்கிறது இல்லை.
That you may learn by us not to go beyond what is written. அப்போ எங்களை பார்த்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்? ஓஹோ, இப்படி வேலை செய்யறவரே எப்படிதான் நினைக்கிறாரு, தன்னை தாழ்த்துறாருங்கும் போது நான் நாமளும் நம்மளை இப்படி உயர்த்தக்கூடாதுன்னு நீங்க எங்களை பார்த்து நீங்க கத்துக்கணுங்கிறதுக்காக நாங்க அதை என்ன செய்யறோம், ப்ராக்டிஸ் பண்றோம். That none of you may be puffed up in favor of one against another. அதனால நீங்க யாரும் எங்களை குறிச்சு பவுலை பாருப்பா, அப்பல்லோவை பாருப்பா அப்படின்னு நீங்க எங்களை நீங்க வந்து பவுலா அப்பல்லோவா யார் சிறந்தவங்கன்னு நீங்க எங்களையும் தீர்ப்பிடாம, நாங்க எங்களையும் தீர்ப்பிடாம, நீங்க எங்களை பார்த்து எப்படி ஒரு ஊழியக்காரன் கடவுளுக்கு நடந்துக்கணுங்கிறத நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்னு சொல்றார். அப்போ இன்னைக்கு நம்ம உலகத்துல இருக்கிற ஊழியர்கள் எல்லாம் பாருங்களேன் எப்படி நடந்துக்கிறாங்க, பவுல் அதை எப்படி எழுதுறாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பவுலை போல ஒரு ஊழியம் பண்ண ஒருத்தரை பைபிள்ல பார்க்க முடியுமாங்கிற அளவுக்கு நம்ம வேதத்தை ரொம்ப ஆராய்ஞ்சு படிச்சிருக்கிறோமோ இல்லையோ, புதிய ஏற்பாடு ஃபுல்லா வாசிச்சிருக்கிறோமோ இல்லையோ, நமக்கு ஓரளவுக்கு இருக்கிற நாலேஜில் நமக்கு என்ன தெரியும்னா, பவுல் ரொம்ப அருமையா தேவனுக்காக ஊழியம் செய்தவர், தன் வாழ்க்கையே கொடுத்தவர், எல்லாத்தையும் விட்டு விட்டவர், குப்பையும் நஷ்டம் என்றும் கருதியவர்னு நமக்கு தெரியும். அவர் சொல்றாரு, நான் வெறும் வேலைக்காரன்னா என்னை என்ன செய்யாதீங்க, நான் பெரிய ஆளுன்னு நீங்க ஒரு மனுஷனாகிய என்னை தீர்ப்பிட்டு அதை குறித்து பெருமை பாராட்டாதீங்கன்னு சொல்றார். நம்ம உலகத்துல இப்ப இருக்கிற ஊழியங்கள்ல இந்த தாழ்மை மிக்க இருதயம் மிக்க ஊழியர்களை பார்க்க முடியுதா? நீங்க ஊழியர்களை விடுங்க, அடுத்தவங்களை காய் காட்டுறது ரொம்ப ஈஸி இல்லையா? நாம எப்படி நடந்துக்கிறோம், நாம ஒரு ஊழியம் கர்த்தருக்கு செய்தா நம்ம இருதயத்துல நம்மளை எப்படி நம்ம பார்க்கிறோம்? ஊழியம் செய்யாதவங்க மத்தியில நம்ம போய் நிற்கும் போது நம்மளை உயர்த்தி நம்மளே பெருமை பே பேசிக்கிறோமா? நம்மளுடைய இருதயத்துல என்ன இருக்கு? கடைசி நாளில தேவன் அதை வெளியரங்கமாக்குவார்னு சொல்றாரு. ஏழாவது வசனம், அன்றியும் உன்னை விசேஷித்தவன் ஆக்கும்படி செய்கிறவர் யார்? நீ இப்படி மத்தவங்களை குறை சொல்றியப்பா, இவ இவர் பெருசு அவர் சின்னவர், இவர் உயர்ந்தவர் அவர் தாழ்ந்தவர்னு நீ தீர்ப்பிடுகிறியே, உன்னை விசேஷித்தவன் ஆக்கும்படி செய்கிறவர் யார்? அப்படி உன்கிட்ட என்ன பெரிய விஷயம் இருக்குன்னு நீ எப்படி மத்தவங்களை வந்து நீ குறைவா பேசுகிற அப்படின்னு கேட்கிறார். உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது யாது? அப்போ உன்கிட்ட ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது யார்கிட்ட இருந்து நீ பெற்றுக்கொண்ட? அப்போ நீ பெற்றுக்கொண்டாயானால் பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மை பாராட்டுகிறாய்? நீ உன்னை பெற்றுக்கொண்டேன்னா அது தேவன்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டிருக்க. தேவன்கிட்ட இருந்து உன்னை வாங்கிட்டு அதுல என்ன உனக்கு பெருமை அப்படின்ட்டு ஷார்ப்பா கேள்வி கேட்கிறார். அப்போ எல்லாருமே சொல்றது இந்த வரங்கள், இந்த கிருபைகள், இது எல்லாமே நான் தேவன்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளுகிறேன்னு நீ சொல்லிட்டு இன்னொருத்தங்களை நீ எப்படி குறை சொல்லலாம்? உன்கிட்டயே நீ உன்னால பெற முடியாததை தேவன்கிட்ட இருந்து பெற்றுட்டு இல்லாத இன்னொருத்தனை குறித்தோ அவன்கிட்ட இது இல்லைன்னு நீ எப்படி தீர்ப்பு சொல்லலான்னு பவுலு ஷார்ப்பா கேட்கிறார்.
இப்பொழுது திருப்தி அடைந்திருக்கிறீர்களே, இப்பொழுது ஐஸ்வா ஐஸ்வர்யவான்களாய் இருக்கிறீர்களே, எங்களை அல்லாமல் ஆளுகிறீர்களே, நீங்கள் ஆளுகிறவர்களானால் நலமாய் இருக்கும், அப்பொழுது உங்களுடனே நாங்களும் ஆளுவோம். அப்போ அவர் என்ன கேட்குறாரு, நீங்க வந்து சம்பூரணமா இருக்கிறீங்க, நீங்க எல்லாமே நிறைவுள்ள ஒரு சபையா காணப்படுகிறீங்க. நீங்க நினைக்கிறீங்க இந்த கிறிஸ்டியன் லைஃப், இந்த spiritual life is so easy and சிம்பிள்னு நினைக்கிறீங்க. நீங்க உங்களை ராஜாக்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு போறவன் வரவனெல்லாம் நீங்க ஒரு ராஜாவை எப்படி நம்ம கேள்வி கேட்க முடியாம ராஜா மத்தவங்களை கேள்வி கேட்டு தீர்ப்பு செய்வாரோ அது போல நீங்க உங்களையே பெரியவங்களா நினைச்சு மத்தவங்களை தீர்ப்பு சொல்லுகிறீங்க, மத்தவங்களை குறை கூறுகிறீங்க. நம்ம நிறைவா இருக்கோம், இவங்க யா இவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை பாரு அப்படின்ட்டு நீங்க மத்தவங்களை தீர்ப்பு இடுகிறீங்களே, அப்பொழுது உங்களுடனே நாங்களும் ஆளுவோம். இது எங்களுக்கு இல்லாம போச்சே, நீங்க இவ்வளவு நிறைவுள்ளவங்களா இருக்கிறீங்களே, கிறிஸ்து உங்களுக்கு தான் இவ்வளவையும் கொடுத்துருக்கிறாரா அப்படின்ட்டு இந்த கொரிந்து பட்டணத்தை பார்த்து பவுல் கேட்கிறார். இப்போ நம்மளும் ஜெபிக்கிறோம், எனக்கு ஜெபிச்சு இதுல இருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்தார், என்னுடைய பொருதா பொருளாதாரத்துல கர்த்தர் மேன்மைக்கு பாராட்டினார்னு நம்ம நிறைய சாட்சி சொல்லுகிறோம். ஒருவேளை அந்த சாட்சி சொல்லக்கூடாத இருக்கிற நம்ம சகோதரனோ சகோதரியோ இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பாவமோ இல்லை ஏதோ ஒரு சாபமோ ஆளுகை செய்துன்னு நம்ம ஈஸியா அவங்கள கை காட்டிடுறோம். ஆபிரகாமுக்குள்ள பாவம் சாபம் இருந்ததான்னு தெரியாது, ஆனா இருபத்தஞ்சு வருஷம் தேவன் காக்க வைத்தாரே, அதற்கு என்ன அர்த்தம்? ஈசாக்குக்கும் நெடுநாளாக பிள்ளை இல்லாமல் பின்புதான் தேவன் கொடுத்தாரு. இப்படி நம்ம கண் பார்வையில நம்மளுடைய நிறைவை வைத்து பிறரை தீர்ப்பிடுகிறோம், அது தப்புன்னு பவுல் சொல்லுகிறார். அது போல உங்ககிட்ட நீங்க நிறைவா இருக்கும்போது நீங்க என்ன நினைக்க மாட்டீங்க, ஒரு குறைவுள்ளவர்களை தாங்க மாட்டீங்க அப்படின்ட்டு அவரு ஒரு பெருமையுள்ள இருதயத்திலிருந்து எழும்புகிற வார்த்தைகள் தேவனுக்கு உகந்தவைகள் அல்ல அப்படின்னும், எப்படி தேவனுக்கு முன்பாக இருக்கணும்னு இனி இன்னுமே ஷார்ப்பா பேசுகிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நாளைக்கு தொடர்ந்து பார்க்கலாம். God bless you.